ஐந்து கோடி ரூபாய் அபராதம் விதிக்கணும் சிங்கமுத்து அவர்கள் மேல அப்படின்னு வடிவேல் அவர்கள் வச்ச கோரிக்கைக்கு இப்போ ஒரு பதில் சென்னை உயர்நீதிமன்றத்துல இருந்து வந்திருக்கு. Which is ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சிங்கமுத்து அவர்கள் அபராதம் கொடுக்கணும் அப்படின்றதுதான். என்னங்க பிரச்சனை அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரச்சனை தான். வடிவேல் அவர்கள் சிங்கமுத்து அவர்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பல காமெடிஸ்லாம் வந்துட்டு ரோல்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து தான் வந்துட்டு ஸ்கிரிப்ட்லாம் வந்து எழுதியிருக்கிறாங்க. சிங்கமுத்து அவர்கள் நிறைய ரியல் எஸ்டேட் பிசினஸும் அப்போ பண்ணிட்டு இருக்கும் பொழுது வடிவேல் அவர்களுக்கு நிறைய வீடு அது இதுன்றதையுமே பிசினஸ் ரிலேட்டடான இவங்களுக்குள்ள கான்டாக்ட் இருந்தது. அதுல வடிவேல் அவர்களை சிங்கமுத்து அவர்கள் நிறைய ஏமாத்திட்டதா வடிவேல் அவர்கள் ஒரு சைடு சொல்லியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து சிங்கமுத்து அவர்கள் நிறைய யூடியூப் சேனல்ல வந்து வடிவேல் அவர்களை பத்தி நிறைய நிறைய வந்து பேசியிருக்கிறாரு. அவருடைய ஒர்க்ல அவர் பண்ற விஷயங்களா இருக்கட்டும், அஸ் அ பர்சனா அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கமுத்து அவர்கள் மட்டும் கிடையாது, நிறைய வடிவேல் அவர்களோட சேர்ந்து நடித்த நடிகைகளா இருக்கட்டும், நடிகர்களா இருக்கட்டும், காமெடி நடிகர்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு வடிவேல் அவர்களை பத்தி நிறைய வந்து யூடியூப் சேனல்ல பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு சூழல்ல வடிவேல் அவர்கள் சிங்கமுத்து அவர்கள் மேல என்னை பத்தி இந்த மாதிரி அவதூறு வந்து பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து கோடி ரூபாய் எனக்கு நஷ்ட ஈடு வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. அதை தொடர்ந்து சிங்கமுத்து அவர்கள் சைட்ல இருந்து எந்த ஒரு இதுவும் வராததுனால சிங்கமுத்து இனிமே அந்த மாதிரிலாம் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு விஷயம் போயிருக்கு. பட் சிங்கமுத்து அதுக்கப்புறமா இல்லை இது ஒருதலை பட்சமா இந்த கேஸுக்கான ஒரு முடிவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைட்ல இருந்து ஒரு வழக்கு தொடரவே இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துல இருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதம் சிங்கமுத்து அவர்கள் வந்து வடிவேல் அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. அஞ்சு கோடி எங்க இருக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறு எங்க இருக்கு அப்படின்றதுதான் இப்போ சோசியல் மீடியால எல்லாருமே பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு மீம் கண்டென்ட்டாகவும் மாறிட்டு வந்துட்டு இருக்கு. Because இந்த கேஸை வந்து நடத்துறதுக்காக வடிவேல் அவர்கள் எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாரு, அதுவும் ஒரு சைடு இருக்கும் இல்லையா, வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தானாப்பா அப்படின்ற மாதிரியும், இன்னொரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா எக்ஸ்ட்ராவா வேணா தரேன், நான் இன்னும் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சிங்கமுத்து அவர்கள் சொல்லுவாருன்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து மீம்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு பெண் சிங்கமுத்து அவர்கள் கிட்ட ஒரு மனுவும் எழுதி வாங்கியிருக்கிறாங்க, மாதிரி இனிமே வடிவேல் அவர்களை பத்தி அவதூறு பரப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு கேஸ் இப்படிதான் ஒரு சால்வுக்கு வந்திருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.